Welcome to my channel. நம்ம இன்னைக்கு saree falls எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்குறோம். Saree falls வைக்கிறதுக்கு saree வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் இன்ச் நம்ம விட்டுட்டு, சிக்ஸ் இன்ச் விட்டு கேப்பில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரே எட்ஜு, saree எட்ஜும் ஃபால்ஸ் எட்ஜையும் ரெண்டையும் ஒரே மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஒரே மாதிரி தைச்சிட்டு வரோம். நம்ம வந்து saree வந்து நல்லா சுருக்கம் வராமல் பார்த்துக்கணும். கீழேயும் எட்ஜில் தைச்சிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் saree. Saree வந்து ஃபால்ஸ் வைக்கும்போது நீங்கள் ரொம்ப மேட்சிங் நூல் கரெக்டாக இருக்கணும். கீழேயும் மேட்சிங் நூல் கரெக்டாக இருக்கணும், மேலேயும் மே மேட்சிங் த்ரெட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்படியே தைச்சிட்டே வந்துட்டு சீக்கிரமாக சீக்கிரமாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபால்ஸ் வச்சிங்கன்னா சீக்கிரம் ஃபால்ஸ் வச்சு முடிச்சிடலாம். ஸோ சுருக்கம் வராமல் வச்சிடலாம். ஸோ ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து சுருக்கம் ப்ளீட் வந்து ரொம்ப நல்லா நிற்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டிப்பாக இருக்கும். ஸோ கொலுசு மாட்டாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஃபால்ஸ் வைக்கிறோம். ஸோ ஃபால்ஸ் வைக்கும்போது நல்லா கீழே வந்து இந்த மாதிரி முடிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி எடுத்துட்டு ஸோ வந்து மேலே திரும்பவும் நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணமோ அங்கிருந்தே அங்கேருந்து தைச்சோம்னா தான் கரெக்டாக வரும். ஸோ ஒவ்வொரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப அப்படி தைச்சிட்டு வந்தாங்கன்னா ஃபினிஷிங் கரெக்டாக வராது. ஸோ இந்த மாதிரி தைக்கும் போது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ வந்து நம்ம என் ஒன்றுமே பண்ண வேணாம். சாரியை இழுக்கவே இழுக்காதீங்க, ஃபால்ஸையும் இழுக்காதீங்க. ஒரே மாதிரி அதே சாரியை மட்டும் கீழே சுருக்கம் வராமல் பார்த்து அதைய மட்டும் இழுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். நீங்கள் ரெண்டையுமே இழுக்கவே கூடாது. இழுக்காம தைச்சிங்கன்னா சுருக்கம் வரவே வராது. கண்டிப்பாக சுருக்கம் வராது. சுருக்கம் வராமல் saree falls வைக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியான வேலை saree falls வைக்கிறது. ஸோ வந்து ஒரு சிலர் வந்து சு saree falls வச்சா சுருக்கம் வருது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த மெத்தடில் வச்சிங்கனாக்கா சுருக்கமே வராது, ரொம்ப நீட்டாக வரும். ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு saree falls வைங்க. நன்றி, வணக்கம்.